Hello friends, welcome மச்சான் Prabha Vlog. நம்ம இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த எல்லா கோயில்கள்லையும் கோயிலோட பேர் சொல்லி டைம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து எங்கள் தெருவில் இருக்க காளியாத்தா கோயிலுக்கு வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதை வந்து விசாரிக்க சொன்னாங்க. நானும் விசாரித்து ஆர்டர் பண்ணிட்டேன். 2 டேஸில் வந்து எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. அமௌண்ட்டும் வந்து ரீசனபுளாக தான் இருந்துச்சு. 2 டேஸில் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத மட்டும் கேட்டுட்டு ரெடி பண்ணி எனக்கு பார்சல் அனுப்பி விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலில் போய் மாட்டிட்டோம். எனக்கு ஆல்ரெடி அவங்களே வந்து எப்படி ஆப்ரேட் ஆகுது, எப்படி வந்து அது ப்ளே ஆகுங்கிறத வந்து எனக்கு வீடியோ வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வயர் மட்டும் சென்ட் பண்ணி இதோட ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாமே வந்து டீட்டெயிலாக நல்லாவே வந்து எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே சொல்லி எனக்கு வந்து அனுப்பி விட்டுட்டாங்க. அதோட அந்த ப்ளே ஆகிற இது வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு மியூசிக், அப்புறம் வந்துட்டு இதோட நீங்களும் அதை வந்து கேட்டுங்க, உண்மையிலே நல்லாயிருக்கும்.
வத்ராயிருப்பு மேலப்பாளையத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோயிலின் ஆலய மணி ஓசை ஒலிக்கும் நேரம் காலை 5 மணி. இன்று மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्।
அவங்க செட் பண்ணியிருந்த மாதிரியே டைமு, டேட்டு, கிழமை முதற்கொண்டு சொல்லி சுப்ரபாதம் டைமுக்கு கரெக்டாக 5 மணினா சுப்ரபாதம் பாடும். அடுத்தடுத்த மணிக்கு ஒவ்வொரு சாங் வந்து செட் பண்ணியிருக்காங்க. காலைல 5 மணிலேருந்து நைட்டு வந்து 11 மணி வரைக்கும், 10 மணி வரைக்கும் நினைக்கிறேன் அடிச்சிரும். இதே மாதிரி செட் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.